தற்போது Fengal புயல் காரணமாக சென்னை பாலவாக்கத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் அச்சம் அடைந்துள்ளனர். Fengal புயல் எச்சரிக்கை காரணமாக தற்போது பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாலவாக்கத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடல் அலைகள் ஆக்ரோஷமாக எழும்பி வரும் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Fengal புயல் காரணமாக சென்னை பாலவாக்கத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் அச்சம் அடைந்துள்ளனர். பாலவாக்கம் பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Fengal புயல் காரணமாக கடல் அலைகள் ஆக்ரோஷமாக எழும்பும் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலவாக்கம் பகுதியில் தொடர்ந்து கடல் ஆனது சீற்றத்துடன் காணப்படுகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நேரலையில் ராம்குமார் இணைகிறார். விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம் ராம்குமார், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக Fengal புயல் இன்று மாலை மகாபலிபுரம் பாண்டிச்சேரி இடையே கரையை கடக்க இருக்கிறது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் காற்று பயங்கரமாக வீசி வருகிறது. இங்க நம்ம தற்போது இருக்கக்கூடிய பகுதி கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பாலவாக்கம் கடற்கரை பகுதி. இங்கு சாதாரணமாக காலை வேளைகளில் ஏராளமான மக்கள் வருவது வழக்கம். ஆனால் இந்த Fengal புயல் எச்சரிக்கை காரணமாக இங்கு ஆள் அரவமற்ற பகுதியாகவே இருக்கிறது. குறிப்பாக இந்த கடல் அலைகள் என்பது கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரத்திற்கு வருகிறது. அதே போல கடல் அலை கரை ஒட்டி இல்லாமல் மணல் பரப்பிலும் கடல் நீர் புகுந்து ஒவ்வொரு இடத்திலும் அரிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய படகுகள் அனைத்தும் வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சூறை காற்றுடன் பலத்த மழை பெய்து வருவதால இந்த பகுதியை ஒரு சூறைக்காற்றுடன் வீசி வருவதால் இந்த பகுதியில் மக்கள் நடமாட்டமே இல்லாத சூழலை இருக்கிறது. இது நம்ம பார்க்கக்கூடிய காட்சி கடல் அலை ஆர்ப்பரித்து வரக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கடல் அலை அரித்து இந்த அதாவது இந்த மணல் பரப்புக்கு தண்ணீர் வரும் காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒளிப்பதிவாளர் லோகேஷ் அந்த காட்சியை காட்டிட்டு இருக்காரு. அதாவது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் 5 அடி 6 அடிக்கு மேல் அலை வராது. ஆனால் இந்த Fengal புயல் காரணமாக சூறை காற்று கடுமையாக வீசி வருவதால கடல் அலை ஆர்ப்பரித்து அதாவது பேய் அலை போல் உள்ளே ஊருக்குள் புகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த பகுதி முழுவதையும் பகுதி முழுவதுமே வந்து ஆர்ப்பரித்து அலை வந்து வரக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மீனவர்கள் இந்த பகுதியில் இருந்த படகுகள் அனைத்தும் வேறு பகுதிக்கு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லப்பட்டிருக்கு. இந்த அதாவது சூறைக்காற்று என்பது அதாவது நிற்கக்கூட முடியாமல் தள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இந்த கடல் அலை வந்து ஆக்ரோஷமாக இருப்பதனால இந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் நிலவுதுன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக கடல் அலை மற்றும் அந்த சூறைக்காற்று மழை காரணமாக இந்த பகுதி முழுவதுமே ஒரு ஆள் அரவமற்ற பகுதியா இருக்கு. இந்த ஃபெஞ்சல் புயல் இன்னும் கரை கடப்பதற்கு பல மணி நேரம் இருக்கும் சூழ்நிலையில தற்போது முதலே சூறைக்காற்று என்பது கடுமையாக வீசிக்கொண்டிருக்கிறது. வருணியா, இந்த கிழக்கு கடற்கரை சாலை பொறுத்த வரைக்கும் கொட்டிவாக்கம் கடற்கரை, அதே போல பாலவாக்கம் கடற்கரை, நீலாங்கரை கடற்கரை முழுவதுமே வந்து ஆள் அரவமற்ற பகுதியாக இருக்குது. அடுத்தடுத்து அதாவது நேரம் செல்ல செல்ல காற்றின் வேகம் கூடுதலாக அடிப்பதனால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. மீனவர்கள் யாரும் வந்து கடலுக்கு செல்லாமல் வீட்டுக்குள் முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. இந்த பகுதியை மட்டும் பொறுத்த வரைக்கும் கட்டுமரங்கள், நாட்டுப்படகுகள் அனைத்தும் வந்து வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கு. வருண்யா, இந்த ஃபெஞ்சல் புயல் அதாவது கரையை கடந்த பிறகுதான் இங்க சூழ்நிலை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியும். தற்போது சூறை காற்று என்பது கடுமையாக வீசிக்கொண்டிருக்கிறது. அதே போல மழையும் சேர்த்து இருக்கிறதுனால ரொம்ப ஒரு கடுமையான சூழல் இருக்குது. வருண்யா.
ராம்குமார், விவரங்களை நேரலையில் வழங்கியதற்கு நன்றி.
அண்மைச் செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. மேல் விசாரம், வாலாஜா, கலவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாக அரக்கோணத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சென்னைக்கு 190 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது ஃபெஞ்சல் புயல். இதன் எதிரொலியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அரக்கோணத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சென்னைக்கு 190 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது ஃபெஞ்சல் புயல். இதன் எதிரொலியாக மேல் விசாரம், வாலாஜா, கலவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது.
அரக்கோணத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. மேல்விசாரம், வாலாஜா, கலவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். சுமன், இது குறித்த விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்பொழுது புயலாக பெஞ்சல் புயல் உருவெடுத்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வரும் நிலையில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அதனுடைய தாக்கம் காணப்படுகிறது. குறிப்பாக சென்னை அருகே ஒட்டியுள்ள அரக்கோணம் பகுதிகளில் மிதமான மழை பெய்து வரும் நிலையில் அதனை தாண்டி ராணிப்பேட்டை, வாலாஜா, மேல்விஷாரம், ஆற்காடு, கலவை உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழையானது பெய்து வருகிறது. தொடர்ச்சியாக நேற்று நள்ளிரவு முதலே இதனுடைய தாக்கம் இருக்கிறது. அதற்காகத்தான் மாவட்ட நிர்வாகமானது மாணவர்களுடைய நலன் கருதி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புயல் காரணமாக காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதன் காரணமாக கிராம பகுதிகளில் உள்ள விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் வீட்டிலேயே தஞ்சமடைந்து உள்ளனர். இதனால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. அதே போல் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கட்டுவதற்காகவும் முடியாமல் அந்த மாட்டு தொழுவத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுதான் தற்பொழுது உருவாகியுள்ளது. காரணம் என்னவென்றால் தொடர்ச்சியாக காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதன் காரணமாக ஒரு சில இடங்களில் அதிக காற்று காணப்பட்டால் மரங்கள் முறிந்து விழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இது போன்ற ஒரு விபத்துக்களும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனாலும் தற்பொழுது நேரடியாக நாமளே பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சாரல் மழையோடு மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் பெய்து வருவதோடு மரங்கள் அசைக்கக்கூடிய அந்த காற்று தான் தற்பொழுது நிலவி வருகிறது இந்த பெஞ்சல் புயல் காரணமாக. மோனிஷா.
சுமன், தரவுகளை பதிவு செய்தமைக்கு நன்றி.
மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது தொடர்ந்து பெய்து வருவதால் அந்த பகுதியில் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக அந்த பகுதியில் பாதுகாப்பு கருதி மின்சாரமானது துண்டிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் OMR சாலைகளில் பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் OMR சாலைகளில் தற்போது பேருந்து வசதியானது நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கி வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கல்பட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக அந்த பகுதியில் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பத்மநாபன், தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தின் நிலை என்ன? அந்த பகுதியில் பல்வேறு பகுதிகள் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து வருகிறது. இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் ரம்யா. இன்று வந்து பிற்பகல் வந்து புயல்ல வந்து கரையை கடக்கும் என மாமல்லபுரம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து கரை கடக்கும் என இந்திய வானிலை மையம் அறிவித்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா நேற்று நள்ளிரவு முதலே வந்து செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை புறநகர் பகுதியில் வந்து கனமழை பெய்து வருகிறது. இன்று அதிகாலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மற்றும் வந்து திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம், கல்பாக்கம், கூவத்தூர் மற்றும் வந்து கேளம்பாக்கம், கோவளம், நீலாங்கரை, சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம் மற்றும் ஈசிஆர் சாலை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து இன்று காலை முதலே பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக மாமல்லபுரம் மற்றும் புதுச்சேரி அருகே புயல் வந்து கரையை கடக்கும் என்ற அறிவித்த நிலையில் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம் தாலுகா மற்றும் மாமல்லபுரம், திருப்போரூர் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரை ஒட்டியுள்ள பகுதியில் வந்து மின்சாரம் வந்து தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வந்து அந்த காற்று அதிகமாக தற்போது வீசப்பட்டு வருகிறது. கடல் சீற்றம் வந்து அதிகமாக இருப்பதால் இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த பகுதி முழுவதும் வந்து தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களை வந்து அங்கங்கே தங்க வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவு முதல் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அந்த பகுதியில் முழுவதுமாக ஆய்வு செய்து என்னென்ன பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். சுகாதாரம் மற்றும் பொதுப்பணித்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணியாளர்களை அங்கங்கே நிமிர்த்தப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை சார்ந்தவர்களும் அதே போல் வந்து போலீஸ் மற்றும் அது இல்லாமல் வந்து தீயணைப்புத்துறை காவலர்களும் அங்கே வந்து மாமல்லபுரம் பகுதியில் வந்து முழுமையாக ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். காற்று வந்து தரை காற்று அதிகமாக வீசப்படுவதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தேவையின்றி யாரும் அத்தியாவசிய தேவையின்றி யாரும் வெளியே வர வேண்டாம் என மாவட்ட நிர்வாக சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது, அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த கீழ் கடற்கரை சாலை மற்றும் ஓஎம்ஆர் சாலையில வந்து பொது வாகனங்கள் வந்து தடை செய்ய தமிழக அரசு அறிவித்துள்ளது. இருந்தாலும் யாரும் வந்து தங்கள் இல்லங்களிலிருந்து தேவையற்றவாறு வெளியே செல்ல வேண்டாம். கடற்கரை முழுவதும் வந்து கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுவதால் யாரும் வந்து சுற்றுலா பயணம் யாரும் அங்க வராமல் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்களுக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டிருந்தாலும் ஆனால் பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவாமி.
பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி.